Hi viewers, welcome to super kitchen. நம்ம இந்த வீடியோல பாலே இல்லாம வீட்லயே இன்ஸ்டன்டா சட்டுன்னு ஒரு பால்கோவாவை ரெடி பண்ணிட்டு பதினஞ்சு நிமிஷத்திலேயே நல்லா பஞ்சு மாதிரியான சுட சுட பால்கோவா போலி காக்கிநாடாவோட ஸ்பெஷலான ஃபேமஸ் ஸ்ட்ரீட் ஃபுட் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். நார்மலா போலி செய்யறதுக்கான மேல் மாவை பிசைஞ்சதுக்கு அப்புறம் மணிக்கணக்கா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தானே நம்ம போலி செய்வோம். ஆனா இந்த மாவை பிசைஞ்ச உடனேயே போலி சுட ஆரம்பிச்சிடலாம். நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதை செய்யறதுக்கு முதல்ல மிக்சி ஜார் கப்ல கால் கப் சர்க்கரை, ரெண்டு முழு ஏலக்காய். இந்த ஏலக்காயில இருக்கிற தோலை நீக்கிட்டு இதுல உள்ள இருக்கிற இந்த சீடை மட்டும் இந்த சர்க்கரையோட சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம இது போல நல்லா நைஸா ட்ரையா ஃபைன் பவுடரா அரைச்சிட்டு அரைச்சி இதை எடுத்து அப்படியே ஒரு ஓரமா வச்சுக்கோங்க. அடுத்ததா ஒரு அகலமான பாத்திரத்துல அரை கப் அளவுக்கு மைதா மாவு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி. இதை சேர்த்து எல்லாத்தையும் ஒரு தடவை ஈவனா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு மைதா மாவு சேர்க்கறதுல விருப்பம் இல்லைன்னா கோதுமை மாவை கூட தாராளமா பயன்படுத்திக்கலாம். இது போல உப்பு, மஞ்சள் பொடி இது ரெண்டும் மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா இதுல ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் ரீஃபைன்டு ஆயில் சேர்த்திருக்கேன். நீங்க என்ன சமையல் எண்ணெய் பயன்படுத்துறீங்களோ அதை தாராளமா சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்தா மேலுமே மனமும் சுவையும் கூடுதலா இருக்கும். இந்த எண்ணெய் சேர்த்து கலந்ததுக்கு அப்புறமா இதுல கால் கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துட்டு இப்போ இந்த மாவை நல்ல தளர பசைஞ்சுக்கணும். பூரி மாவு போல ரொம்ப டைட்டா பசைக்கூடாது. அதே சமயம் சப்பாத்திக்கெல்லாம் மாவு பசைவோம்ல, அந்த மாதிரி நல்லா சாஃப்டாவும் அதை விடவே நல்லா தளர இந்த மாதிரி தளர்த்தியா பசைஞ்சுக்கோங்க. நல்லா ப்ரெஷர் கொடுத்து கைவிடாம ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இந்த மாவை நல்லா இது போல அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சோம்னா மாவு கொஞ்சம் கொஞ்சமா இது போல நல்லா ஃபிளஃபியான டெக்ஸ்சருக்கு வர ஆரம்பிச்சிரும். நான் சொல்ற மாதிரி மாவை ரெடி பண்ணீங்கன்னா போலி மாவை ஊற வைக்கவே தேவையில்ல. போலி மாவு ரெடியான உடனேயே போலி செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ மாவு ஃபிளஃபியா வந்ததுக்கு அப்புறமா கையில மாவு கொஞ்சம் ஸ்டிக்கியா பிசு பிசுன்னு ஒட்டும். இந்த சமயத்துல மேற்கொண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துட்டு மறுபடியும் இந்த மாவை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கைவிடாம நல்லா ப்ரெஷர் கொடுத்துட்டு பிசைஞ்சுக்கோங்க. இதே மெத்தட்ல நீங்களும் மேல் மாவு ரெடி பண்ணீங்கன்னா அதிக நேரம் மாவை ஊற வைக்க தேவையில்லை. இப்ப பாருங்க, ஃபைனலா மாவு நல்லா பிசைஞ்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி நல்லா சாஃப்டா ஹல்வா போல வந்துருச்சு. இப்ப இந்த மாவை மேல காய் விடாம ஒரு தட்டை போட்டு மூடிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததா போலிக்குள்ள ஸ்டஃபிங் வைப்போம்ல, அதுக்காக பாலே இல்லாம பால்கோவா ரொம்ப ஈஸியான மெத்தட்ல எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். பேன்ல ஒரு கப் அளவுக்கு பால் பவுடர், கால் கப் அளவுக்கு தண்ணீர் இதை சேர்த்துட்டு நல்லா கட்டிகள் இல்லாம இது போல நல்லா சாஃப்டா கலந்து விட்டுருங்க. நான் இப்போ இதை கேஸ் ஸ்டவ்ல வச்சு கலக்கல, கிச்சன் கவுண்டர் டாப் மேல வச்சுதான் இது போல நல்லா ஈவனா கட்டிகள் இல்லாம மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா இதோட டெக்ஸ்சர் கிட்டத்தட்ட மில்க் மேடு கன்சிஸ்டன்சி போல தான் இருக்கும். நான் இதுல கரெக்டா கால் கப் அளவுக்கு மட்டும் தான் தண்ணீர் சேர்த்திருக்கேன். நீங்க எக்ஸ்ட்ராவா தண்ணீர் கண்டிப்பா சேர்க்கறத தவிர்த்துருங்க. இது போல கலந்ததுக்கு அப்புறமா கேஸ் ஸ்டவ்ல பேனை வச்சுட்டு லோ ஃப்ளேம்ல சரசரன்னு கைவிடாம இது மாதிரி கலந்து கொடுத்துக்கிட்டே வாங்க.
கலந்து விட கலந்து விட இது கொஞ்சம் கொஞ்சமா கட்டிப்பட்டு பால்கோவா பதத்துக்கு வர ஆரம்பிச்சிரும். அடுப்பு தீய நல்லா லோல வச்சுட்டு இவ்வளோ வேலையும் செய்யணும். ஹைல வச்சிட்டிங்கன்னா இது பால் பவுடர் அப்படின்றதுனால டக்குன்னு நிறம் மாறி சிவந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நான் கைவிடாம லோ ஃப்ளேம்ல கலந்து விட்டதுனால இது போல டக்குன்னு எனக்கு ஒரு பால்கோவா பதத்துக்கு இந்த பவுடர் நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு கிடைச்சிடுச்சு. இந்த சமயத்துல கேஸ் ஸ்டவ்வை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டு இந்த பேன்ல இருக்கிற சூடலையே இந்த பால்கோவாவை நல்லா இது போல ஈவனா பரத்தி விட்டுருங்க. பரத்தி விட்டுட்டு கேஸ் ஸ்டவ்ல இருந்து பேனை இறக்கி கீழே வச்சிருங்க. இது நல்லா கம்ப்ளீட்டா ஆறி வரட்டும். பாருங்க, ஆறுனதுக்கு அப்புறமா விரல்களால எடுத்து இது போல உருட்டி பாருங்க. கையில பிசு பிசுன்னு ஒட்டாம இது போல உருண்டு வரும். இந்த சமயத்துல நம்ம ஆல்ரெடி சக்கரை பொடி பொடிச்சு வச்சிருந்தோம்ல, அந்த பொடி முழுசையும் இதுல சேர்த்துட்டு மறுபடியும் இதை கலந்து விட்டுக்கலாம். கலந்து விடும் போது கையில கொஞ்சம் பிசு பிசுன்னு ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். அதனால ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இது நல்லா சாஃப்டா வெண்ணெய் போல பிசைஞ்சுக்கலாம். உங்களுக்கு இவ்வளோ வேலை செய்து மெனக்கிடுற மாதிரி தோணுச்சுன்னா நீங்க கடையில விற்கக்கூடிய இன்ஸ்டன்டான sweet பால்கோவாவை வாங்கி கூட இந்த போலிக்கு ஸ்டஃபிங்கா கூட நீங்க தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஆனா பாலே இல்லாம பால் பவுடரை யூஸ் பண்ணி இது போல பால்கோவாவை வீட்லயே ரெடி பண்ணிட்டு செய்யறேன். பாருங்க, பால்கோவா ஃபைனலா நல்லா சாஃப்டா வெண்ணெய் போல நமக்கு கையில ஒட்டாம திரண்டு வந்துருச்சு. இந்த சமயத்துல நம்ம இதை சின்ன சின்ன பால்ஸா இது போல உருட்டி எடுத்துக்கலாம். பால்கோவா ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதெல்லாம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருந்தோம்ல போலிக்கான மேல் மாவு, அதை திறந்து பார்த்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு பக்குவமா பிசைஞ்சதுனால மாவு எவ்வளோ நேரம் ஆனாலும் காயாம ரொம்பவே இது போல சாஃப்டாவே இருக்கும். இப்போ இந்த மாவுல இருந்து கொஞ்சமா எடுத்துட்டு, அதாவது ஒரு லெமன் சைஸ் அளவு மட்டும் மாவை கிள்ளி எடுத்துட்டு, வீட்டுல வாழை இலை இருந்தா வாழை இலையை பயன்படுத்திக்கோங்க. வாழை இலை கையில இல்லாத பட்சத்துல பட்டர் பேப்பர் இருந்தா கூட தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். நான் வாழை இலையில கொஞ்சமா ஆயில் அப்ளை பண்ணிட்டு குட்டியான மீடியம் சைஸ் தோசை போல தின்னா பரத்தி விட்டுட்டு இதுக்கும் மேல நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த பால்கோவா ஸ்டஃபிங் எடுத்து உள்ள வச்சுட்டு சுத்தி மேல் மாவால இது போல நல்லா டைட்டா க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. க்ளோஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த மேல் மாவை மட்டும் இது போல நல்லா இழுத்து விட்டுட்டு எக்ஸஸா இருக்கிற மாவை மட்டும் கீழே எடுத்துடலாம். அதுக்கப்புறமா நம்ம மேல் மாவு யூஸ் பண்ணும் போது இந்த மாவையும் சேர்த்துட்டு ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லாவே தளதளன்னு சாஃப்டா இருக்கும். ஸோ கையில நல்ல ஒரு தடவை தளர்த்தியா உருட்டிட்டு லைட்டா கையில ஆயிலோ அப்படி இல்லாட்டா நெய்யோ அப்ளை பண்ணிட்டு இது போல விரல்களால ஜென்ட்லா பிரஸ் பண்ணி விடுங்க. இந்த போலியோட கனம் ரொம்ப தின்னாவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காவும் இருக்கக்கூடாது. இது போல மீடியமான திக்னஸ்ல இருக்கணும். நான் அழுத்தி விடும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் போலி மாவு எந்த அளவுக்கு சாஃப்டா இருக்குன்னு. அதே சமயம் உள்ள இருக்கிற ஸ்டஃபிங்குமே அப்படியே வெண்ணெய் போல ரொம்பவே சாஃப்டா இருக்கும். ஸோ தட்டுறதுக்குமே ரொம்ப ஹார்டா இல்லாம ரொம்பவே சாஃப்டா தட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாவே இருக்கும். இப்போ போலி தட்டி முடிச்சதுக்கு அப்புறமா அடுப்புல தோசைக்கல்ல சூடு பண்ணிட்டு அதுல கொஞ்சமா நெய் அப்படி இல்லாட்டா தேங்காய் எண்ணெயை சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க போலி அதுல சேர்த்துட்டு மறுபடியும் அது மேல கொஞ்சமா ஆயில் அப்படி இல்லாட்டா நெய் அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் இதுல ஏதாவது ஒண்ணு சேர்த்துட்டு ரெண்டு பக்கமும் மிதமான தீயில பெரட்டி பெரட்டி விட்டு ஒரு ஒரு நிமிஷத்துல இருந்து ரெண்டு நிமிஷம் வரைக்கும் வாட்டி எடுத்தாலே போதும். பஞ்சு போல நல்ல ரிச்சான டேஸ்ட்ல காக்கிநாடா ஸ்பெஷல் பால்கோவா போலி ரெடி ஆயிடும். இந்த sweet recipe காக்கிநாடாவோட ஃபேமஸான ஸ்ட்ரீட் ஃபுட்டும் கூட. எப்போதும் செய்யற மாதிரி ஒரே மாதிரி நார்மலான ஸ்டஃபிங்கை யூஸ் பண்ணி போலி செய்யாம இது போல கொஞ்சம் வித்தியாசமா டிஃப்ரெண்டான டேஸ்ட்ல போலி செஞ்சு கொடுத்து பாருங்க. வீட்ல உள்ளவங்களா ரொம்பவே விருப்பமா விரும்பி சாப்பிடுவாங்க. குறிப்பா குழந்தைங்களா ரொம்பவே விருப்பமா சாப்பிடுவாங்க. சோ நீங்களும் உங்க வீட்ல இதை கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட நிறைய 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 ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் super kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.